திருவள்ளுவர் வாழ்ந்த காலம் சுமார் கிமு 1ஆம் நூற்றாண்டு என அறியப்படுகிறது. அக்காலத்தில் தமிழகம் சிறு நாடுகளாக பிரிந்திருந்தது. பாண்டியர், சோழர், சேரர் ஆகிய மூன்று பேரரசுகளும் தங்களது ஆட்சியை உறுதிப்படுத்திக் கொண்டிருந்தார்கள். அரசர்களுக்கு இடையே போர்க்களம் இருந்தாலும் இலக்கிய வளர்ச்சியும் சமூக ஒற்றுமையும் வலுவாக இருந்தது. திருவள்ளுவர் இப்படிப்பட்ட அரசியல் சூழலில் அரசு என்பது நியாயம் நிறைந்த ஆட்சியாக இருக்க வேண்டும் என்று கூறினார். அவருடைய திருக்குறள் நூல் மௌன ஆட்சியின் மரபை எடுத்து காட்டியது. அதாவது அரசன் பெருமை காட்டாமல் நியாயத்தை செயலால் காட்ட வேண்டும் என்ற உண்மையையும் உரக்க கூறியது. அதன் மூலம் பெண்களின் கல்வி, வாணிகம் மற்றும் கலை பயிற்சியும் அக்காலத்தில் வளர்ந்திருந்தது. அரசின் நிலைத்தன்மை சமூகத்தின் நட்பண்பை உருவாக்கும் என்பதை திருவள்ளுவரின் அரசியல் சிந்தனை என்பதும் குறிப்பிடத்தக்கது.